ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆடி அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை தரிசனம் வருதுங்க. அதுக்கு நான் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்குறேன்னா பார்க்கலையா அது எல்லாமே பார்க்கலாம். அப்படி பார்த்துட்டோம்னா நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அதுவும் பார்க்கலாம். நான்காம் பிறை தப்பி தவறி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதுவும் என்னென்னு பார்த்துடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு போட்டுக்குவேன். அடுத்து வந்து மகாலட்சுமி அம்மன் விளக்கும், திருச்செந்தூர் முருகன், இந்த குட்டி முருகர் இருக்காருங்க, இவருக்கு ரொம்ப பிடிச்சது. திருச்செந்தூர் போயிட்டு அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். கிருத்திகை, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணுவேன். ரொம்ப மன நிறைவாக இருக்கும். இந்த முருகர் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட். அடுத்து இந்த பெரிய படத்துக்கு நம்ம பூச்செடியிலேருந்து பறித்த பூக்கள் வச்சுருக்காங்க. அடுக்கு செம்பருத்தி ரொம்ப அழகாக இருந்தது. கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்தா அஞ்சு பூ பூத்துருந்தது. அஞ்சு சாமிக்கு ரொம்ப அழகாக வச்சுருந்தேன். அடுத்து வந்து அம்மனுக்கு எப்பயுமே வேப்பிலை வச்சுருவேன். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி வேப்பிலை வச்சுருவேன். ஆடி வெள்ளி அன்னைக்கு நான் வந்து வேப்பிலை தீபம் போடுவேன். அது வந்து இன்னும் விசேஷமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். குபேரலட்சுமி படம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பச்சை குங்குமம் வைக்கிறது வந்து சிறப்புன்னு சொன்னாங்க. அதனால் பச்சை குங்குமம் வச்சுருக்கேங்க. டோர் வந்து விநாயகர் பெருமான் வந்து லேசர் கட்டிங் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எப்பயுமே வேப்பிலை வச்சுருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அந்த டோரில் எனக்கு வேப்பிலை இருந்துகிட்டே இருக்கணும். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஏழு மணிக்கு மேலே ஆச்சு. சரி, சந்திர தரிசனத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அது எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் கையில். அதனால் ரெண்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்துட்டேன். பச்சரிசி கொஞ்சம் எடுத்திருக்கேன். கல்லுப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். மஞ்சள் நிற செவந்தி பூ எடுத்திருக்கேன். இதுக்கு வெண்மை நிற பூ எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, வெண் சங்குப்பூ, இது மாதிரி வெண்மை நிற பூக்களும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் எடுத்து நான் தட்டில் வச்சு பூஜை ரூம் முன்னாடி வச்சு ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் மேலே கொண்டு போகலாம், பிறை தரிசனம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு இப்போ மேலே போகிறோம். மேலே பார்க்க முடியுமான்னு தெரியலங்க. ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு பிறை தரிசனம் பார்க்குறது எல்லாமே ரொம்ப சிரமந்தான். இதுக்கு முன்னாடி நல்லா பார்த்து நல்லா வழிபாடெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்குறது அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, பிறை தரிசனம் பார்த்ததுக்கு வந்து சமன்னு சொல்லுவாங்க. அதனால் நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு வரலை. அதனால் எல்லா பொருட்களையும் எடுத்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு வந்து ஒரு பத்து டைம் மனமுருகி வேண்டிட்டு, அப்படி இருந்தும் ஒரு ஆசை எப்படியாவது பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் மழை வந்து பக்கத்தில் இருக்குங்க. அதனால் வந்து எனக்கு கிளைமேட் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். அதனால் எனக்கு பிறை தரிசனம் பார்க்க முடியல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஏரியாவில் இருக்கீங்க, எங்கே பார்த்தேன்னு சொல்லுங்கள். என் கை பாருங்கள் எப்படி வேர்த்து போச்சுன்னு. ஏன்னா அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், பார்த்துருவோமா பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வார்த்தைகள் சொல்லிவிட்டு வந்து மறுபடியும் பூஜை ரூம்லேயே நான் வச்சுட்டேன். புதன்கிழமை நான்காம் பிறை பார்த்துறாதீங்க, சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நிலன் குட்டி அன்னைக்கு தான், அம்மா நீ நேற்று ஃபீல் பண்ணல நிலா பார்க்கலன்னு இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போய் காட்டுவான். அப்படி பார்த்துட்டா ஒரு பச்சை மரத்தை பார்த்துருங்க. நன்றி.